அதிமுகவாது மண்ணாவது. திடீரென திமுக கூட்டணியில் இணைந்த தேமுதிக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. அதாவது தமிழக அரசியல் களத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணி கணக்குகள் இப்போதே சூடுபிடிக்க தொடங்கியுள்ளன. குறிப்பாக அதிமுக கூட்டணியில் தேமுதிக நீடிப்பதும் அவர்களுக்கு ஒரு ராஜ்யசபா எம்பி பதவி வழங்கப்படலாம் என்ற தகவலும் அதிமுக தொண்டர்களுக்கிடையே பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. எங்கள் கட்சியின் உழைப்பில் வெற்றி பெற்ற எம்எல்ஏக்களின் பலத்தை கொண்டு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட இல்லாத தேமுதிகவிற்கு ஏன் அந்த பதவியை விட்டு கொடுக்க வேண்டும் என்ற கேள்வி அதிமுகவின் அடிமட்ட தொண்டர்கள் முதல் நிர்வாகிகள் வரை ஒலிக்க தொடங்கியுள்ளது. அதிமுகவின் தற்போதைய பலத்தை கொண்டு ஒரு மாநிலங்களவை உறுப்பினரை எளிதாக தேர்ந்தெடுக்க முடியும் என்ற சூழலில் அந்த வாய்ப்பை தன் கட்சிக்காரர்களுக்கு வழங்காமல் கூட்டணி கட்சிகளுக்கு தாரை வார்ப்பது நியாயமற்றது என்பதே பலரின் வாதமாக உள்ளது. விஜயகாந்தின் மறைவிற்கு பிறகு தேமுதிகவின் வாக்கு வங்கி கணிசமாக குறைந்துள்ளதாகவும் தேர்தல்களில் அக்கட்சியால் பெரிய அளவில் வாக்குகளை ஈர்க்க முடியவில்லை என்றும் அதிமுகவினர் கருதுகின்றனர். மிக குறைந்த வாக்கு சதவீதம் உள்ள ஒரு கட்சிக்கு எதற்கு இவ்வளவு முக்கியத்துவம் என எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவே சில குரல்கள் ஒலிக்க தொடங்கியுள்ளன. தேமுதிக தரப்பிலும் அதிமுகவுடன் நீண்ட காலமாக நட்புறவை பேணி வருவதாகவும் கடந்த தேர்தல்களில் அதிமுகவின் வெற்றிக்காக தங்கள் தொண்டர்கள் கடுமையாக உழைத்ததாகவும் கூறி வருகின்றனர். பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் கட்சி மீண்டும் புத்துயிர் பெற்று வருவதால் தங்களுக்கு ஒரு அங்கீகாரம் தேவை என்பதை அவர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். ஆனால் அதிமுக தொண்டர்களும் மக்களவை தேர்தலில் படுதோல்வி அடைந்த ஒரு கட்சிக்கு ராஜ்யசபா சீட் வழங்குவது தற்கொலைக்கு சமம் என சமூக வலைதளங்களில் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். எடப்பாடி பழனிசாமிக்கு இது ஒரு மிகப்பெரிய இக்கட்டான சூழலை உருவாக்கியுள்ளது. இது ஒரு புறம் வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் ஒரு பலமான கூட்டணியை காட்ட வேண்டிய கட்டாயம் அவருக்கு உள்ளது. மறுபுறம் சொந்த கட்சிக்குள் நிலவும் அதிருப்தியை சமாளிக்க வேண்டியுள்ளது. தேமுதிகவை வெளியேற்றினால் அது கூட்டணியின் பலத்தை மறைமுகமாக பாதிக்கும் என்றும் அதே சமயம் அவர்களை தக்க வைக்க எம்பி சீட் கொடுத்தால் உட்கட்சி பூசல் வெடிக்கும் என்றும் அவர் கணக்கு போடுகிறார். தொண்டர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பதா அல்லது தேர்தல் அரசியலில் கட்டாயத்திற்கு பணிவதா என்ற குழப்பத்தில் தலைமை உள்ளது. அதிமுகவில் உள்ள முக்கிய நிர்வாகிகள் பலரும் இந்த ராஜ்யசபா பதவிக்காக தவம் கிடக்கின்றனர். கட்சியின் வளர்ச்சிக்காக பல ஆண்டுகளாக உழைத்தவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வருகிறது. சொந்த கட்சியின் தகுதியானவர்கள் இருக்கும்போது வெளியாட்களுக்கு ஏன் சிவப்பு கம்பளம் என்ற கேள்வி தலைமைக்கு நெருக்கடியை கொடுக்கிறது.
தேமுதிகவிற்கு ராஜ்யசபா சீட் வழங்கப்பட்டால் அது அதிமுகவின் கோட்டைக்குள் ஒரு பெரிய விரிசலை ஏற்படுத்தக்கூடும் என அரசியல் பார்வையாளர்கள் எச்சரிக்கின்றனர். இறுதியாக எடப்பாடி பழனிசாமி எடுக்கும் முடிவுதான் அதிமுகவின் எதிர்கால கூட்டணி கொள்கையை தீர்மானிக்கும். தொண்டர்களின் வறுத்தெடுக்கும் விமர்சனங்களை கடந்து தேமுதிகவிற்கு ராஜ்யசபா சீட் தருவாரா அல்லது கட்சியின் நலனே முக்கியம் என ஒதுக்கி தள்ளுவாரா என்பது மில்லியன் டாலர் கேள்வியாக உள்ளது. எதுவாக இருந்தாலும் தேர்தல் நெருங்கும் வேளையில் அதிமுக மற்றும் தேமுதிக இடையிலான இந்த மோதல் போக்கு தமிழக அரசியலில் ஒரு புதிய திருப்பத்தை ஏற்படுத்தும் என்பது மட்டும் உறுதி. மேலும் 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் பாமக சேர வாய்ப்பு இருப்பதால் திமுக அதன் கூட்டணியை மேலும் வலுப்படுத்த முயல்கிறது. ராமதாஸ் தலைமையிலான பாமக மற்றும் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையிலான தேமுதிக ஆகியவற்றை இழுக்க ரகசிய பேச்சுவார்த்தைகள் நடக்கின்றன. குறிப்பாக அதிமுக மீது அதிருப்தியில் உள்ள தேமுதிக திமுகவுடன் இணைந்து 8 தொகுதிகளை பெற முயல்கிறது. அது அதிமுக பிஜேபி கூட்டணியை சீர்குலைக்கும் சூழலை உருவாக்கியுள்ளது. தமிழ்நாட்டின் அரசியல் அரங்கில் 2026 தேர்தல் நெருங்க கூட்டணி மாற்றங்கள் வேகமெடுக்கின்றன. திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான சீரியல் புரோகிரசிவ் அலையன்ஸ், காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகள், இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் உள்ளிட்ட 10 கட்சிகளுடன் இணைந்து 2021இல் 159 தொகுதிகளை வென்றது. 2024 லோக்சபா தேர்தலில் 39 தொகுதிகளை தக்க வைத்தது. இப்போது அதிமுக பிஜேபி கூட்டணியில் தோல்விகளை பயன்படுத்தி திமுக எஸ்பியை விரிவுபடுத்த முயல்கிறது. 2024 லோக்சபா கூட்டணியில் அதிமுக தேமுதிகவிற்கு 5 தொகுதிகள், ஒரு ராஜ்யசபா இருக்கை உறுதியளித்தது. ஆனால் 2025 ஜூன் ராஜ்யசபா தேர்தலில் அதிமுக தனது 2 இருக்கைகளையும் தக்க வைத்துக் கொண்டது. இதனால் அதிருப்தி அடைந்த தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அதிமுக தனது பொறுப்பை நிறைவேற்றவில்லை என சொல்லி ஜனவரி 9, 2026 கூட்டலூர் மாநாட்டில் கூட்டணி முடிவை அறிவிக்க உள்ளதாக கூறியுள்ளார். தேமுதிக 2011இல் அதிமுக கூட்டணியில் 29 தொகுதிகளை வென்றாலும் 2021இல் தனித்து போட்டியிட்டு தோல்வியடைந்தது. 2024இல் அதிமுக கூட்டணியில் 5 தொகுதிகளை மட்டும் போட்டியிட்டு தோல்வி. இப்போது வாழ்வா சாவா நிலையில் திமுக கூட்டணியில் சேர விருப்பம் தெரிவித்துள்ளது. மேலும் திமுக வட்டாரங்களின்படி தேமுதிகவிற்கு 8 தொகுதிகள் கோரிய நிலையில் ஒதுக்கீடு பேச்சில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. தேமுதிகவின் 2.3% ஓட்டு வங்கி 8.10 லட்சம் ஓட்டுகள் விருதுநகர், திருச்சி, கள்ளக்குறிச்சி போன்ற தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பை அளிக்கும்.
தேமுதிக சுதீஷ் ஜனவரி 2026 மாநாட்டில் கூட்டணியை அறிவிப்போம் என கூறினார். ஆகஸ்ட் 20இல் ஸ்டாலின் 50ஆம் ஆண்டு நிகழ்ச்சியில் எஸ்பிஏ கூட்டணியினர் ஒற்றுமை உறுதியளித்த போது டிஎம்டிகே சேர்த்தல் பற்றி பேச்சு நடந்தது. வன்னியர் சமூக ஓட்டு வங்கி கொண்ட பாமக அதிமுக பிஜேபி கூட்டணியில் இருந்தாலும் 2026இல் திமுகவுடன் சேர வாய்ப்புக்காக காத்திருக்கிறது. ஸ்டாலின் ஏப்ரல் 20இல் பிஎம்கே தேர்தலை மறுத்தாலும் வட்டாரங்கள் வட மாநிலங்களில் பிஎம்கே ஓட்டுகள் திமுகவிற்கு பயன்படும் என கூறுகின்றன. பிஎம்கே விசிகே ஓட்டுகளுடன் மோதாமல் இருக்க திமுக விருப்பம் தெரிவிக்கின்றன. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி ஏப்ரல் 11இல் பிஜேபியுடன் கூட்டணி அறிவித்தார். ஆனால் தொடர் தோல்விகளால் 6 தொகுதிகளில் கூட்டணி சீர்குலைவுக்கு வழிவகுக்குமோ என அச்சம் கொண்டுள்ளார் பழனிசாமி. திமுகவை வீழ்த்துவது மட்டும் நோக்கம் என்கிறார் பிஜேபி தலைவர் அமித்ஷா. அதிமுக பிஜேபி கூட்டணி மாபெரும் வெற்றி என உறுதியளித்தாலும் டிஎம்டிகே பிஎம்கே போன்ற கட்சிகள் விலக வாய்ப்பு அதிகரித்துள்ளது. 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் சோதனை குழு பாமக சேர வாய்ப்பு இருப்பதால் திமுக அதன் கூட்டணியை மேலும் வலுப்படுத்த முயல்கிறது. ராமதாஸ் தலைமையிலான பாமக மற்றும் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையிலான தேமுதிக ஆகியவற்றை இழுக்க ரகசிய பேச்சுவார்த்தைகள் நடத்துகின்றன என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றன. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks.